அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, நம்ம இன்றைய காலகட்டத்தில் பொதுவாக இந்த திருமண உறவுகளுக்கு அப்பாற்பட்டு சில தவறான தொடர்புகள் ஏற்பட்டு அதன் மூலமாக குடும்பத்தில் பல சிக்கல்கள், பிரச்சனைகள் ஏற்படுதுங்கிறத நம்ம அன்றாடம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அது பிரச்சனையாகி கோர்ட்டு கேஸு ஒரு பக்கம், இல்லை போலீஸ் ஸ்டேஷன், இந்த மாதிரி குடும்ப அமைப்பு ரொம்ப மோசமாக சீர்குலைந்து வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன ஆகுது, ஒருத்தர் ஒருத்தர் அப்புறம் இவருக்கு வேண்டியவர் அவங்களுக்கு வேண்டியவர், அதில் எதிர்த்து பேசுகிறது, சண்டை போடுறது, அல்லது அதிகபட்சமாக போனால் தாக்கி கொலை பண்ணிடுறது. அப்போ நீ வாழணுங்கிறதுக்காகத்தான் இன்னொரு வாழ்க்கையை தேடுற. அது திருமண உறவுக்கு அப்பாற்பட்ட வாழ்க்கை சரியில்லை, அது தவறு. ஆனால் அந்த வாழ்க்கையும் வாழ முடியாத அளவுக்கு ஒருத்தரை கொலை பண்ணிட்டு நீ ஜெயிலுக்கு போகிறதுனா என்ன பிரயோஜனங்கிறத நம்ம யோசிச்சு பார்க்கணும். அதனால் மன வாழ்க்கைங்கிறது நம்ம அது சொல்லுவாங்க இல்லையா, 1000 காலமே வாழவே திருமணம்னு சொன்னாங்க இல்லையா, 1000 காலத்து பயிர் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நீண்ட காலத்துக்கு நிலையாக அவங்களுடைய மரணம் வரை ஒன்றிணைந்து வாழணும் அப்படிங்கிறதுக்கு தான் திருமணம். ஆனால் இப்போ ஒருவேளை உங்களுக்கு அது பிடிக்கலை, அந்த அந்த கணவனோ அல்லது மனைவியோ பிடிக்கலைன்னு சொன்னால் நீங்கள் நல்ல முறையில் விலகிடுங்க. அதை விட்டுட்டு போய் இன்னொரு தகாத உறவை ஏற்படுத்தி அதன் மூலமாக பிரச்சனையாகி அது நீ எந்த சந்தோஷத்தை நாடி அங்கே போறியோ அந்த சந்தோஷமும் போயிட்டு பின்னாடி ஒருத்தர் ஒருத்தர் கொலை பண்ணிட்டு கடைசியில் உன்னுடைய வாழ்க்கையே போய் ஜெயிலுக்கு போகிறதுல என்ன பிரயோஜனங்கிறத நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இதெல்லாம் காரணம் பார்த்தா நம்ம சுற்றுப்புற சூழல் சரியில்லை, சினிமாக்களில் வரக்கூடிய விஷயம். சினிமா 2 மணி நேரத்து 3 மணி நேரத்து வாழ்க்கை மொத்தமே, அதில் வர்றதெல்லாம் அப்படியே நம்ம வாழ்க்கையில் நடக்குமாங்கிறது நிச்சயமாக முடியாது. அதில் ஒருத்தன் விட்டு இன்னொருத்தன் போகிறான்னா அது டெம்பரரி, வெறும் கற்பனை கதை. அது மாதிரி நம்ம வாழ்க்கை ஒத்து வருமா, அதை யோசிக்கணும். அந்த மாதிரி அதை பார்த்து காப்பி அடித்து அந்த மைண்டு அந்த அளவுக்கு கெட்டு போய் கிடக்கு. நம்ம சமுதாயத்தில் மக்களுடைய மைண்ட் அந்த அளவுக்கு கரப்டாகி போய் கிடக்கு. காரணம் இது போன்ற சுற்றுச்சூழல். என்ன அது திரைப்படமாக இருக்கலாம், தொலைக்காட்சியாக இருக்கலாம், அதில் வரக்கூடிய சீரியல்களாக இருக்கலாம். இது மூலமாக மக்கள் மத்தியில் ஒரு தவறான எண்ணங்கள் உருவாகி அது தவறான பழக்கங்களை கொண்டு போய் விட்டுருது. அதன் மூலமாக பல பிரச்சனைகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இது எல்லார்ட்டையும் இருக்க போலயே முஸ்லீம் சமுதாயத்திலையும் சில மக்கள்கிட்ட இருக்குது. இது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது. ஏன்னு சொன்னால் நம்ம அந்த காலத்தில் கொஞ்சம் பின்னாடி போய் பார்த்தோம்னு சொன்னால், பழைய காலத்தில் இது மாதிரி ஒரு தவறுகள் நடந்தால் அந்த ஊரே விலக்கி வச்சிரும். அந்த ஜமாத் இருக்காங்களே, அந்த உள்ளூர் ஜமாத்து என்ன செய்வாங்க, அந்த அந்த தவறு செய்யக்கூடியவர்களை ஜமாத்தை விட்டே விலக்கி வச்சிருவாங்க. அவங்களுடைய நல்லது கெட்டது கல்யாணம் மௌத்து எதுக்கும் போக மாட்டாங்க. ஸோ அந்த ஒரு பயம் இருந்தது, அந்த மாரல் ஃபியர்னஸ் இருந்தது. நம்மளை பற்றி மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடும், நம்மளை வந்து ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிருவாங்க, நம்முடைய நல்லது கெட்டதுக்கு வரமாட்டாங்க, இந்த மாதிரி ஒரு மாரல் ஃபியர்னஸ் இருந்தது, ஒரு பயம் இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது. ஆனால் இப்போ காலப்போக்கில் அதெல்லாம் இல்லாமல் போயிடுச்சு. கிராமப்புறங்களில் கூட அந்த அந்த ஒரு கட்டுப்பாடு இல்லை, கட்டுக்கோப்பு இல்லை. அதனால் என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், இது போன்ற திருமணத்திற்கு அப்பாற்பட்ட உறவுகள், அவங்க வந்து தொழில் செய்கிறவராக இருப்பார், அவர்கிட்ட வேலைக்கு வச்சிருக்கக்கூடிய பெண்மணியாக இருப்பா, அவளோட ஒரு தவறான தொடர்புகள் நெருக்கம், இது போல் ஏற்பட்டு என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், முஸ்லீம் சமுதாயத்திலையும் கூட பல வீடுகளில் இது போன்ற பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. மற்ற இடத்துல இருக்க மாதிரியே இங்கேயும் ஏற்பட்டிருக்குங்கிறது ஒரு கசப்பான உண்மை. இது கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். மற்றவர்களுக்கும் தான், நம்ம முஸ்லிம்களுக்கு மட்டும் இல்லை, எல்லாருக்குமே. நம்ம ஆரம்பத்தில் அதுதான் சொன்னேன், நீ எந்த இன்பத்தை நாடி இன்னொரு பெண்கிட்ட போறியோ அல்லது இன்னொரு ஆண்கிட்ட போறியோ, அது உனக்கு உன் வாழ்க்கையை சீரழிக்கக்கூடியதாக வந்துடுது. பின்னாடி வந்து குடும்பமே சீர்கெட்டு போகுது, சீர்குலைந்து போகுது, பிள்ளைங்களுடைய வாழ்க்கை பாதிக்குது. இதை விட இஸ்லாம் இந்த இடத்துல தான் ஒரு அருமையான ஒரு தீர்வை கொடுக்குது. உங்களுக்கு இடையில சரியான அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, நீங்கள் வந்து ஒத்துப்போக முடியாதுங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால், ஆனால் இருந்தால் நீ வந்து மனவிலக்கு கொடுத்துரு, டைவர்ஸ் கொடுத்துரு. பெண்ணாக இருந்தால் அவளுக்கும் கூட உரிமை இருக்கிறது. இந்த கணவன் சரியில்லை, நான் அவளோடு வாழ முடியாது என்று சொல்லக்கூடிய உரிமையை இஸ்லாம் கொடுக்குது. நான் வந்து டெய்லி குடிச்சிட்டு அடிக்கிறான், தகராறு பண்ணுறான், பிரச்சனை பண்ணுறான், என்னுடைய நகையை பூரா வாங்கி விற்றுட்டான், என்னோட வந்து ஒட்டுறவா இல்லை, இது போன்ற காரணங்கள்னால பெண்ணுக்கும் கூட அந்த உரிமை இருக்குது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு பெண்மணி வந்து சொன்னாங்க, இந்த மாரி என்னுடைய கணவர் வந்து எனக்கு அவரோட சேர்ந்து வாழ விருப்பம் இல்லை அப்படின்னாங்க. ஏன் எதுக்குன்னு கூட காரணம் கேட்கல அவங்க. ஏன்னா ஒரு பெண்மணி வந்து அவ்வளவு எளிதாக தன்னுடைய வாழ்க்கையை முடிக்க விரும்ப மாட்டா. அப்போ அவளுக்கு வந்து நபிசுல்லாசம் வந்து அவர்கள் நீங்கள் பிரிஞ்சு பிரிஞ்சு வாழலாம் அப்படின்னு சொல்லி அனுமதி கொடுத்தாங்க. அதனால இங்கே ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒருத்தர் ஒருத்தர் திருமணம் செய்து கொண்டு நல்ல விதமாக வாழ்வதற்குத்தான் அந்த திருமண வாழ்க்கை. அந்த விட்டுட்டு வெளியில போய் இன்னொரு உறவை தேடுறதா இருந்தா, இவளை பிடிக்கலன்னா டைவர்ஸ் பண்ணிடு, இன்னொருத்தரோட வாழ்ந்துட்டு போ, அவளும் அந்த பெண்ணும் வந்து வேற ஒருத்தரோட நல்லபடியாக வாழட்டும். இதை விட்டுட்டு திருமணங்கிற உறவையும் வச்சுக்கிட்டு அதை தாண்டி இந்த மாதிரி தவறான நடவடிக்கை, அது மூலமாக பல பிரச்சனை, கடைசியில் கொலை செஞ்சுட்டு ஜெயிலுக்கு போயிடுறான். இப்போ இதில் எந்த பிரயோஜனம் இருக்குது? யாருக்கு நன்மை இருக்குது? இன்னொரு பக்கம் மொத்த சமுதாயத்துடைய மாரல் வேல்யூஸ் வந்து குறைஞ்சிட்டு போகுது, ஒழுக்க விழுமியங்கள் வந்து குறைஞ்சிட்டு போகுது. அதனால குடும்பங்களுடைய நிலைமைகளும் வந்து ஒரு நல்ல நிலைமையில இல்லை, ஒரே சீர்கேடாக இருக்கிறது. அதனால் இது வந்து கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டியது. நம்ம அடிக்கடி டெய்லி பேப்பரில் வருது, இவன் அவனை கொண்டு இது பண்ணிட்டான், அதனால இவனை அவனை கொன்னுட்டான், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வருது. இந்த மாதிரி தவறுகள் நடக்கக்கூடாதுங்கிறதுக்காக தான் இஸ்லாம் வந்து இதை வந்து தீர்வாக கொடுக்கிறது, விவாகரத்தை வந்து தீர்வாக கொடுக்கிறது. சும்மா ஈஸியாக நினச்ச உடனே பண்ணுறதுக்கு இல்லை. இது நம்ம ஏற்கனவே பலமுறை வீடியோக்களில் சொல்லியிருக்கோம். உடனே பிடிக்கலன்னா உடனே தலாக் தலாக்னு சொன்ன, அப்படி சொன்னாங்கங்கிறது ஒரு காரணம். அது அப்படி தவறாக பயன்படுத்தினது ஒரு காரணம். அரசாங்கம் வந்து உள்ள ஷரீத் சட்டத்துக்குள்ளே நுழையுது, அவங்க வந்து ஒரு சட்டம் போடுறாங்க அப்படின்னு சொன்னால் நம்ம மக்கள் செய்த தவறுகள் அதுக்கு ஒரு காரணம். எல்லாரும் இல்லை, ஒரு சிலர் பண்ணுற தவறு, அதனால மற்றவங்களுக்கும் அந்த பாதிப்பை ஏற்படுத்துது. அதனால இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறையில் நீங்கள் ஒன்றா சேர்ந்து நல்லபடியாக வாழுங்க. நல்லபடியாக வாழ முடியலைங்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் பஞ்சாயம் பண்ணி பாருங்க, ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி பாருங்க. கடைசி வரையும் முடியலைன்னு சொன்னால் நல்ல முறை, அழகிய முறையில் விலகிக் கொள்ளுங்கள். நாளைக்கு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்தா சலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கணுமே தவிர அவங்களோட சண்டை போட்டு பிரச்சனையாகி அது மாதிரி ஆகக்கூடாதுங்கிறத இஸ்லாம் வலியுறுத்துது. அதே போல் பெண்ணுக்கும் கூட அந்த உரிமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஏன்னா இந்த கணவனால் பிரச்சனை, அவன் வந்து குடிகாரன், அவன் வந்து எனக்கு டெய்லி அடிக்கிறான், தகராறு பண்ணுறான், என்னுடைய நகையை பூரா வித்துட்டான், இது மாதிரி கம்ப்ளைண்ட்னா நீங்களும் நல்லபடியாக விலகிட்டு போங்க. அந்த மாதிரி இல்லாமல் பல பேர் அதேமாரி சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் டைவர்ஸ் பண்ணிட்டு போய் பல பெண்கள் வந்து மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, மிகவும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம சமுதாயத்தில் அப்பப்போ பார்க்குறோம், ஒரு குழந்தை இருக்கும் அல்லது ரெண்டு குழந்தை இருக்கும், அதை வச்சு வளர்க்குறதுக்கு அவங்களுடைய பாடு, அவங்களுடைய கஷ்டம் எவ்வளோ இருக்குங்கிறத நம்ம வந்து அப்பப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனால் இது போன்ற சூழ்நிலைகள் கண்டிப்பாக தவிர்க்கப்பட வேண்டும். திருமணம்ங்கிறது ஆணும் பெண்ணும் நல்லபடியாக வாழ்கிறதுக்காகத்தான் திருமணம். அதை தாண்டிய ஒரு உறவை உருவாக்குவது கண்டிப்பாக தவறு. உனக்கு பிடிக்கலன்னா ரெண்டு பேரும் விலகி போயிடுங்க, வேற பிடிச்சவங்களை திருமணம் பண்ணிட்டு நல்லபடியாக இருங்க. நீங்கள் ஒன்றா சேர்ந்து தான் வாழணும்னு இஸ்லாம் வந்து உங்களை கட்டாயப்படுத்தலை. வாழ்ந்தால் நல்லபடியாக வாழுங்க, இல்லை பிரிஞ்சு போனால் ரெண்டு பேரும் பிரிஞ்சு போய் வேறு வேறு வாழ்க்கையாவது உருவாக்கிக்கலாம். அதனால் இந்த பெண்களுடைய நிலைமை பல நேர இடங்களில் நம்ம பார்க்குறோம். அவங்க வந்து இந்தமாரி சின்ன சின்ன விஷயத்தினால அவன் விட்டுட்டு போயிடுறான், அல்லது டைவர்ஸ் கூட பண்ணாமல் அவன் பாட்டுக்கு விட்டுட்டு போயிடுறது. அவன் என்ன பண்ணுறான்னே தெரியாது. இவங்க இவங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்பே இல்லை, எந்த போக்குவரத்தும் இல்லை, ஒரு பணங்காசு எதுவும் கொடுக்கறதில்லை. இது போல நிலைமையில் இந்த பெண்கள் படுற பாடு, அவங்க வந்து பிள்ளைங்களை வளர்க்கறதுக்கு படக்கூடிய கஷ்டம் ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். அதனால் வாழ்க்கை நல்லபடியாக வாழ்வதற்குத்தான். வாழ முடியலைங்கிற சூழ்நிலை ஏற்பட்டால் நல்லபடியாக பிரிஞ்சு போயிடுங்க, ரெண்டு பேருக்கும் பிடிச்ச வாழ்க்கையை உருவாக்கி கொள்ளுங்கள், நல்லபடியாக வாழுங்க. இது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய வழிமுறை இதுதான். இதை பின்பற்றி நடந்தால் இது போன்ற குழப்பங்கள், பிரச்சனைகள் ஏற்படாது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சமுதாயத்தை, குடும்ப வேல்யூக்களை, குடும்ப மதிப்பை உருவாக்கக்கூடிய ஒரு நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.